விடாமுயற்சி ஷூட்டிங் முடிஞ்ச உடனே அடுத்த கையோட குட் பேட் அக்லி இந்த படத்தில் நடிக்க ஒத்துக்கிட்டார் அஜித். இதை பார்த்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ஷன் பண்ணுறாரு. உள்ள நிறைய பட்டாரங்கள் உள்ள நடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலீலா, சிம்ரன், மீனா இவங்கெல்லாம் பல பட்டாரங்கள் உள்ள நடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கா, இன்னொரு பக்கம் ஷூட்டிங் இனிதே தொடங்க உள்ளது அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு ஆதிக் ரவிச்சந்திரன். அதுக்கப்புறம் இது மியூசிக் டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டிஎஸ்பி. ஒரு வெறித்தனமாக இருக்கும் அப்படின்னு நம்மளும் நம்புறோம். ஏன்னா கங்குவாவுக்கு மியூசிக் போட்டவர் குட் பேட் அக்லியும் மியூசிக் போடுறாரு இவர் தான். அண்ட் கன்ஃபார்ம் ஆயிருக்குது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னொரு பக்கம் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குட் பேட் லக்லேருந்து இன்னொரு அப்டேட் ஒன்று வந்திருக்குது. இதில் வில்லனாக நடிக்க போகிறது யார் அப்படின்னு பார்த்தோன்னா எல்லாருமே மறந்துட்டாங்க. வேறு யாரும் இல்லை, நம்ம எஸ்ஜே சூர்யா. மார்க் ஆண்டனிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் தலை ஏகேவோட ஒரு ஃபஸ்ட் டைம் வில்லனாக நடிக்கிறாரு அப்படிங்கும்போது ஒரு வெறித்தனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நம்பிட்டு இருக்கிறாங்க. அண்ட் இதெல்லாம் தாண்டி ஏகே ஃபேன்ஸுக்கு பயங்கர ஹாப்பி அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு பக்கம் எஸ்ஜே சூர்யாவோட ஃபேன்ஸுக்கு அதுக்கு மேலே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதோட படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சு எப்படா படம் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற அளவுக்கு ஹைப்பை ஏற்றி விட்டுருக்குது. ஸோ நீங்கள் எத்தனை பேர் ஈகலாக வெயிட் பண்ணுறீங்க? நீ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.